வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க நாட்டு மக்கள் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் பிரதமரின் சுதந்திர தின உரை வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளாா் முன்னாள் படை வீரர்களின் நலனுக்கென காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அறிவித்துள்ளார் தூத்துக்குடி துறைமுகத்தில் பசுமை ஹைட்ரஜன் ஆலைக்கான பணிகள் நவம்பர் மாதம் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பாலன்ஷியா ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க நாட்டு மக்கள் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டுமென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி இன்று புதுதில்லியில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அவர் உரையாற்றினார் என்னுடைய நாற்பது கோடி குடும்ப உறுப்பினர்கள் உறுதிபூண்டு பயணித்தோம் என்றால் இலக்கை தீர்மானித்து பயணித்தோம் என்றால் பாதையை ஒருங்கிணைத்து கையோடு கையணைத்து பயணிக்க முடிந்தால் நாம் முன்னேறிச் சென்றால் சவால்கள் எத்தனை வந்தாலும் பற்றாக்குறையின் அளவு எத்தனை பெரிதாக இருந்தாலும் ஆதாரங்களுக்காக நாம் அவதிப்பட வேண்டியிருந்தாலும் கூட அனைத்து சவால்களையும் தாண்டிச் சென்று நாம் வளமான பாரதத்தை உருவாக்கிவிட முடியும் செமிகண்டக்டர் உற்பத்தியில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா திகழ வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் உலகின் திறன் முனையமாக இந்தியாவை உருவாக்க இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாக கூறிய பிரதமர் இதன் அடிப்படையில் பசுமை சார்ந்த வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று தாம் விடுத்த அழைப்பிற்கு பொதுமக்கள் அதிக அளவில் ஆதரவு அளித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் பிரதமர் கூறினார் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்பது பொருளாதாரத்திற்கு புதிய மந்திரமாக ஆகிவிட்டது ஒவ்வொரு மாவட்டமும் தன்னுடைய உற்பத்தி பொருட்கள் மீது பெருமிதம் கொள்கிறது ஒரு மாவட்டம் ஒரு பொருள் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது இப்போது ஒரு மாவட்டம் ஒரு பொருளை ஒரு மாவட்டம் ஒரு ஏற்றுமதியாக எப்படி ஆக்குவது என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள் வங்கித் துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் துறையிலே செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள் சிந்தித்து பாருங்கள் வங்கி துறையின் நிலை என்னவாக இருந்தது வளர்ச்சியும் இல்லை விரிவாக்கமும் இல்லை நம்பிக்கையும் இல்லை இது மட்டுமல்ல நடந்த செயல்களின் காரணமாக நம்முடைய வங்கித்துறை சங்கடத்திலே ஆழ்ந்திருந்தது வங்கித்துறையை துறையை பலப்படுத்த வேண்டி பல சீர்திருத்தங்களை மேற்கொண்டோம் காரணமாக நம்முடைய வங்கிகள் உலகின் சில முன்னணி வங்கிகளில் ஒன்றாக நம்முடைய வங்கிகள் விளங்கி வருகின்றன வங்கிகள் பலமாக இருக்கும் போது முறையான பொருளாதாரத்தின் பலமும் அதிகரிக்கிறது வங்கித்துறை சீராக இருக்கும் போது சாமானிய மக்களின் பலமும் அதிகரிக்கின்றது மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் பிரதமர் பட்டியலிட்டார் மக்களே இந்த இணைந்திருக்கிறார்கள் பத்து கோடி புதிய பெண்கள் நமக்கு பெருமிதம் ஏற்படுகிறது அதாவது நம்முடைய சாதாரண குடும்பங்களின் கிராமங்களைச் சேர்ந்த பத்து கோடி பெண்கள் பொருளாதார ரீதியாக சுயசார்புடையவர்களாக ஆகியிருக்கிறார்கள் இன்னொரு புறத்திலே பெண்கள் சுய உதவி குழுக்களால் ஒரு கோடி சாதாரண ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் எல்லாம் லட்சாதிபதி வீதிக்கள் இப்போது நாங்கள் சுய உதவி குழுக்களுக்கு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாய் வரை கொடுக்க தீர்மானித்திருக்கிறோம் மதச்சார்பற்ற பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர் தெரிவித்தார் மக்களவைக்கும் மாநிலங்களின் சட்டப்பேரவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ஒவ்வொருவருக்கும் நாம் கடன்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் தேசத்தின் சுதந்திரத்திற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பவர்கள் வாழ்க்கை முழுவதும் போராடுபவர்கள் தூக்கும் ஏறினாலும் பாரத அன்னைக்கு ஜெயகோஷம் போடுபவர்கள் கணக்கே இல்லாத சுதந்திர பித்தர்களுக்கு வணக்கங்கள் செலுத்துகின்ற நாளாகும் இது அவர்களை நினைந்து போற்றும் புண்ணிய தினமாகும் இது சுதந்திர தாகம் கொண்டவர்கள் இன்று நமக்கு சுதந்திரத்தின் இந்த தினத்திலே சுதந்திர காற்றை சுவாசிக்கும் உரிமையை அளித்திருக்கிறார்கள் இந்த தேசம் அவர்களுக்கு கடன்பட்டிருக்கிறது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மருத்துவ படிப்புகளுக்காக கூடுதலாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார் இதனைத் தொடர்ந்து பிரதமர் பார்வையாளர்கள் பகுதிக்கு சென்று அவர்களுடன் கலந்துரையாடினார் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் மக்களின் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு அழைப்பு விடுத்த ஆறாயிரம் சிறப்பு அழைப்பாளர்கள் இவ்விழாவில் பங்கேற்றனர் தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தியோரு பேர் சிறப்பு அழைப்பாளர்களாக இதில் கலந்து கொண்டனர் இவ்விழாவில் பங்கேற்றது தமது வாழ்நாளில் மறக்க இயலாதது என்று சென்னை சென்னையைச் சேர்ந்த அங்கன்வாடி பணியாளர் ஒருவர் தெரிவித்தார் என் பேர் டெய்ஸ் ராணி நான் சென்னையில இருந்து திட்டம் பதினொன்றுல அங்கன்வாடி பணியாளராக பணியாற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவுக்கு புதுதில்லிக்கு எங்களை வந்து வர வச்சிருக்காங்க இங்க வந்து இன்னைக்கு சுதந்திர தின விழாவில் காலையில நாங்கள் கலந்துகிட்டோம் அந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு எங்க ஆயுசுல இது ஒரு நாள் போதாது அந்த மாதிரி இருந்தது ரொம்ப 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 அருமையா இருந்தது எங்களுக்கு என்ன எக்ஸாம் ஒண்ணுமே எங்களுக்கு வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு அந்த அளவுக்கு இருந்தது பிரைம் மினிஸ்டரை நேரில் நல்ல கிட்டக்கவே பார்த்தோம் அவர் வந்து மறுபடியும் வந்து எல்லாமே முடிஞ்சுட்டு கடைசியாக வந்து என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கை கொடுத்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு போனார் இது என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி பிரதமரின் சுதந்திர தின உரை வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் வலிமையான இந்தியாவை உருவாக்க நாட்டு மக்கள் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள அறிக்கை நேயர்களே நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம் தேசிய கொடியை ஏற்றுவோம் தேசத்தின் பெருமையை போற்றுவோம் தமிழகத்திலும் சுதந்திர தினம் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க வங்கிகள் மூலம் ஒரு கோடி ரூபாய் கடன் வழங்குவதற்கென முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் அறிவித்தார் விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கான ஒய்வூதியம் இருபதாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தோராயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அவர் கூறினார் இதேபோல் விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்பத்திற்கு வழங்கப்படும் ஒய்வூதியம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினோராயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அறிவித்தார் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியில் ஆட்சியர்கள் தேசிய கொடியை வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனா் மாநிலம் முழுவதும் கிராம சபை கூட்டங்களும் இன்று நடைபெற்றன தூத்துக்குடி வாவு சிதம்பரனார் துறைமுகத்தில் பசுமை ஹைட்ரஜன் ஆலை அமைப்பதற்கான பணிகள் நவம்பர் மாதம் தொடங்கப்படும் என்று அதன் தலைவர் திரு சுஷாந்த் குமார் ரோஹித் கூறியுள்ளார் இந்த துறைமுக வளாகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் இப்பணிகள் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என்றும் திரு சுஷாந்த் குமார் ரோஹித் கூறினார் மாவட்ட செய்திகள் மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தில் ஆட்சியர் திருமதி சங்கீதா இன்று பங்கேற்றார் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சொரிமுத்து ஐயனார் கோயில் குளத்தில் குளிக்கச் சென்ற இரண்டு மாணவிகள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர் விளையாட்டுச் செய்திகள் வாலன்ஷியா ஒப்பன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஸ்பெயினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று மூன்று ஆறு ஆறு இரண்டு என்ற செட்கணக்கில் ஸ்பெயினின் மரியா மாட்டினஸ் வ கேரி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்சழியன் விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க நாட்டு மக்கள் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக் கொண்டுள்ளாா் பிரதமரின் சுதந்திர தின உரை வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் முன்னாள் படை வீரர்களின் நலனுக்கென காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் தூத்துக்குடி துறைமுகத்தில் பசுமை ஹைட்ரஜன் ஆலைக்கான பணிகள் நவம்பர் மாதம் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வாலன்ஷியா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது